அனைவருக்கும் வணக்கம். இன்று ரேவதியின் அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் மாடல் பற்றி பார்ப்போம். இவரின் இயற்பெயர் ரேவதி சத்யராஜ். நாமக்கல்லை சேர்ந்தவர் ரேவதி சத்யராஜ். ரேவதி சத்யராஜ் டிசம்பர் 21 பிறந்தார். ரேவதி சத்யராஜ் வளைந்த உடல்வாகு கொண்டவர். ரேவதி சத்யராஜ் பெரும்பாலும் நடன வீடியோக்களை உதட்டு ஒத்திசைவு வீடியோக்களை வெளியிடுகிறார். எல்லா சேலைகளிலும் சூடாகத் தெரிகிறாள். ரேவதி சத்யராஜ் திருமணமானவர். ரேவதி சத்யராஜ் உயரம் தோராயமாக 5 அடி 7 அங்குலம். 1118 வீடியோக்களையும் படங்களையும் பதிவேற்றியுள்ளார். அவர் இன்ஸ்டாகிராமில் 7000 பின்தொடர்பவர்களை ஈர்த்துள்ளார். இன்ஸ்டாகிராமில் ரேவதி சத்யராஜை பின்தொடரவும்.